கோவையில் வீட்டு உணவு விநியோகம் செய்யும் நிறுவனமான குக்கர் நிறுவனம் பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான புட்டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் நிகழ்ச்சியை நடத்தியது. தமிழ்நாட்டில் ஏழு மாவட்டங்களில் வீட்டு உணவுகளை விநியோகம் செய்யும் வகையில் குக்கர் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனம் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத்தில் புதிய கிளையை துவங்க உள்ளது. இந்த நிறுவனம் ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் உணவுகளை விநியோகம் செய்வதற்கு மாறாக வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு வகைகளை வீட்டிற்கே விநியோகம் செய்து வரும் நிறுவனமாக செயல்பட்டு வருகின்றது. குக்கர் நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் சிஇஓ பிரபா சந்தானகிருஷ்ணன், இணை நிறுவனர்கள் நிர்மல்குமார், சரவணகுமார், கந்தசாமி ஆகியோரின் முயற்சியில் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் தற்போது இருக்கும் சூழலில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் தொழில்களில் ஏற்படும் சிக்கல்களை தீர்ப்பதற்காகவும் ஹேக்கத்தான் நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டனர். அதன் அடிப்படையில் குக்கர் நிறுவனம் சார்பாக உணவு விநியோகத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள் மற்றும் அந்த சவால்களில் உள்ள சிக்கல்களை தீர்க்கும் வகையில் ஃபுட்டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் நிகழ்ச்சியை கோவையில் உள்ள பொறியியல் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்காக நடத்தி வருகின்றனர். முதல் முறையாக கோவை ஜிசிடி கல்லூரியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரியில் ஃபுட்டெக் ஹேக்கத்தான் நிகழ்ச்சியை நடத்தினர். இதன் துவக்க விழாவில் பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரியின் Placement and Training Dean Doctor R Natarajan மற்றும் குக்கர் நிறுவனத்தின் மென்பொருள் மேம்பாடு துணைத் தலைவர் ராமநாதன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். ஃபுட்டெக் ஹேக்கத்தான் போட்டியில் பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரியில் முதல் சுற்றில் முன்னூறு மாணவர்களின் எண்பது மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் வெற்றி பெற்ற முதல் ஐந்து அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஹேக்கத்தான் இறுதியில் போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று அணிகளுக்கு குக்கர் நிறுவனம் சார்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பரிசுத் தொகையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ராகவன் மற்றும் கார்த்திக் மணியன் ஆகியோர் ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் மதிப்பில் முதல் பரிசு பொருட்களை பெற்றனர். பிஸ்வஜித் பரத்வாஜ் மற்றும் தருண் ஆகியோர் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் இரண்டாம் பரிசு பொருட்களை பெற்றனர். மூன்றாவது இடத்தில் ராதாகிருஷ்ணன், மதியழகன் மற்றும் சஞ்சனா, பிரீத்திகா ஆகியோர் ரூபாய் பத்தாயிரம் மதிப்பிலான பொருட்களை பெற்றனர். இதனை குக்கர் நிறுவனத்தின் மென்பொருள் மேம்பாடு துணைத் தலைவர் ராமநாதன் வழங்கினார். நிகழ்ச்சியை பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரி பேராசிரியர் செந்தில்குமரன், ரூபன் ராஜ், பழனிக்குமார் மற்றும் குக்கர் நிறுவனத்தர் ஒருங்கிணைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் என் பேர் கிருத்திகா. நான் வந்து எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் படிக்கிறேன். எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து Applied Mathematics and Computational Sciences, P S G College of டெக்னாலஜியில் படிக்கிறேன். இப்போ நான் வந்து என்னோட தேர்ட் இயரில் படிக்கிறேன். இங்கே வந்து குக்கர் ஆப் வந்து ஒரு ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து நாலு கோடிங் ப்ராப்ளம் கொடுத்தாங்க. அதில் ரெண்டு சால்வ் பண்ண சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோ ஒரு கோடிங் ரவுண்ட் இருந்துச்சு. செலக்ட் ஆனவங்க அடுத்த ரவுண்ட் ஹேக்கத்தானுக்கு போனாங்க. ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் வந்து நார்மலாக நம்ம கம்பெனிஸ் இண்டஸ்ட்ரி லெவலில் எப்படி எப்படி டஃப்பாக இருக்குமோ அந்த லெவல் ஆஃப் டஃப்னஸ் இருந்துச்சு. ஒரு ஒரு வாரம் கிட்ட டைம், ஒரு வாரத்துக்கு மேலே டைம் எங்களுக்கு இருந்துச்சு சால்வ் பண்ணுறதுக்கு.
அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் எங்களை வந்து அசஸ் பண்ணாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு டீமாக வந்து பார்த்து ஆஹ் ஏதாவது சஜஷன்ஸு அந்த மாதிரி ஏதாவது சொல்லி எங்களை எங்களுக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஹேக்கத்தான் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. அண்ட் எங்களை எங்களை எங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு.